எனக்கு பால் மட்டும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். கருப்பசாமி எப்படிப்பா? சரி கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சு
திருப்பூர் நல்லா இருக்கு போங்க.
எனக்கு வந்து பாகத்தை பிரித்து கொடுக்கணும்ப்பா. என்னோட சகோதரனோட எனக்கும் அவனுக்கும் கொஞ்சம் பிரச்சனை, அதனால என்னோட பாகம் எனக்கு வரணும். அப்படியே இல்லையா? போய் காலில் வந்துட்டு ஓடு.
இப்படி இப்படி வெளியில வந்து
கருப்பசாமி அப்படியாப்பா? சரி கருப்பசாமி சரி
வீடியோ எடுக்கிறாரு.
சரி. நீ எதிர்பார்த்தது போல பேச்சுவார்த்தைக்கு ஒருத்தனை கூப்பிட்டு ஆளை விட்டு பேசினாலும் ஒத்து வர மாட்டான், அப்படிதானே? நீ எதிர்பார்த்த மாதிரி அவனுக்கு நம்மளுக்கு பங்கு கொடுக்குற மாதிரியும் கண்ணுக்கு தெரியல, தாய் தகப்பனும் பார்க்குற மாதிரியும் என் கண்ணுக்கு தெரியல. அதனால கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக என்னோட பாகத்தை பிரித்து கொடுத்துடணும். ஒரு மூணு மாத காலத்துக்கு பொறுமையாக இருக்கணும். நீ மூணு மாசத்துக்குள்ள நீ பேச்சுவார்த்தைக்கு அவனே ஒத்து வந்துடுவேன்.
யாராவது சொல்லி கொடுத்து பண்றானா இல்லை அவனா பண்றானா?
சொல்லி கொடுத்து பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் அப்பாற்ப. நீ சொல்லி கொடுத்து பண்ணுறான்னு சொன்னால் நீ அவங்கள போய் நீ என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது சாமி.
அதனால் நீ மூணு மாதத்துக்கு நான் சொல்கிறத மட்டும் செய். மூணு மாதத்துக்குள்ள அவன் சொல் பேச்சு கேட்டாலும் சரி, கேட்கலினாலும் சரி, அவன் குடிச்சிட்டு ஊதாரித்தனமாக சுற்றினாலும் சரி, உன்னோட பாகம் உனக்கு வரணும், அவ்வளோதானே வரணும்.
ஆ, அவன் எனக்கு வரணும்.
அதுக்கு உண்டானதை நான் பாகத்தை பிரித்து அவனுக்குள்ளது அவனுக்கு கொடுத்துட்டு உனக்குள்ளது உனக்கு கருப்பசாமி தான் வச்சுக்கோன்னு கொடுத்தா போதுமில்ல, நான் அமைச்சு கொடுத்துருவா. மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி என்னை தவறாமல் பார்த்துட்டு போ. அதுக்குள்ளே நான் கருப்பசாமி பேச்சுவார்த்தைக்கு உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இன்னும் ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் போய் நீ பேசு, இப்போ பேச வேணாம். ஆக மொத்தம் மூணு மாசத்துல அவன் ஓகே சொல்லிடுவான் போ. உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி எந்த ஊரு? அம்மா பேட்டை வச்சு
முடியாது முடியாது.
என் படியிலேருந்து ஒரு கனி எடுத்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் உனக்கு நோய் நொடி இல்லாமல் சரி பண்ணி கொடுக்கணும், பதவி உயர்வு வேணும், யாருக்கு வேணும்? அதே மாதிரி பதவி உயர்வும் வேணும், சம்பள உயர்வும் வேணும். ரெண்டையும் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பை வாழ வச்சு கொடுத்துட்றேன். மாசத்துல ஒரு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போகணும், சரியா? இவ்வளவு நாள்னு சொல்ல மாட்டேன். மாசத்துல ஒரு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போகணும். நான் உனக்கு கூடிய விரைவில் உனக்கு நான் பதவி உனக்கு போட்டு கொடுத்து, அதே போல் நீ நினச்ச இடமும் வாங்கி கொடுத்து, நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நான் வாழ வச்சும் கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதும் இல்லை? வர ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே முதல்ல ஒரு வேலை செஞ்சிருவேன், சரியா? நோய் நொடி இல்லாமல் பண்ணுறதுக்கு வந்து அடுத்த ஒரு பதினஞ்சு நாளில் படிப்படியாக உனக்கு குறைஞ்சிரும். அதே போல் பதவி வர ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு நான் கருப்பசாமி அதையும் தொலாவி உனக்கு போட்டு கொடுத்துட்றேன். அதே போல் இடமும் அடுத்த ஒரு வருஷம் மூணு மாதத்துக்குள்ளே நீ கேட்ட இடத்த அதே போல் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். உனக்கு அந்த இடம் வாங்குறதுக்கு விருப்பம் இருக்குல்ல, அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். இதை பகுதி சே தேய்ச்சி குளிக்க சொல்லிடு, பகுதியை சாப்பிட சொல்லிடு. இதை பகுதியை சாப்பிட்டு இதை பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னிலிருந்து உனக்கும் உனக்கு தான் கொடுத்துருக்கேன். பகுதியை தேய்ச்சி குளிக்கணும், பகுதியை உள்ளுந்து சாப்பிடணும் அப்படின்னு உனக்கு நானே கேட்காமையே கொடுத்துருக்கேன். இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. பதவி நல்ல உயர்வு வரணும், கருப்பசாமி நீ தான் என்னை நல்லபடியாக காப்பாற்றணும் அப்படின்னு நான் நினச்சது அத்தனை காரியமும் எனக்கு நிகழ்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை வேண்டி கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் கட்டிட்டு இன்றைக்கே நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து இன்றைக்கே உன் படிவாசம் வந்துடுறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூரம் விளக்கடி பத்ததில் எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சு
கோயம்புத்தூர் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, சீக்கிரம் வாங்க.
எனக்கு வீட்டில் வந்து மதிப்பு இல்லாமல் போயிடுச்சுப்பா. ஒரு காலத்தில் நல்ல மதிப்பு இருந்துச்சு, இப்போ என் வீட்டில் மதிப்பு இல்லை. உனக்கு மதிப்பு இல்லையாப்பா? உனக்கு மதிப்பு இல்லையா? ரெண்டு பேரும் போய் காலில் விழுந்துரும். சரி, என்னோட மருமக வந்து மதிப்பு கொடுக்கல என்னடமான, அதனால் என்னோட மருமக நல்லபடியாக மதிப்பு உனக்கு நான் கொடுத்து நான் வந்து தனியாக இருக்கிறேன் அதானே. அதனால் கூட்டு குடித்தனமாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் கடைசி காலத்தில் கொண்டுட்டு போய் என்னை சேர்த்தி வைக்கணும். அதே போல் நான் கருப்பசாமி சேர்த்தி வச்சிடறேன். என்னோட மக வந்து வாழா வெட்டியாக இருக்கா, அவளுக்கு வந்து சேர வேண்டிய பாகம் வந்து எனக்கு வாங்கி கொடுத்துடணும். அப்படியிடமான அப்படின்னு போய் காலில் விழுந்துட்டோம்.
சரி சரிப்பா, நீ எதிர்பார்த்தது போலயே உன் பிள்ளைக்குள்ளது உனக்கு நான் வாங்கி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க.
அதே போல் இன்னும் ஒரு வர வியாழக்கிழமை அன்னைக்கு உன் பிள்ளை கையில் எனக்கு ஒரு கனிமாலை மட்டும் கோர்த்து வாங்கிட்டு வர முடியுமா?
ம்
அப்போ எனக்கு மாலை நீ தான் கோர்த்து கொண்டு வரணும், சரியா?
சரிங்க. ஆமாங்க.
நான் கொடுத்த ஐம்பத்தி நாலு கனி கோர்த்து கொண்டுட்டு வா.
சரிங்க.
ஐம்பத்தி நாலு நாளை கழித்து நான் சொல்கிற டைமில் போய் கேளு.
சரிங்க.
அடுத்த ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒம்பது மாதத்துக்குள்ளே என்னால் முடிஞ்சது தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவனால் முடிஞ்சதை அவனுக்குள்ளதை நான் உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன்.
ரெண்டு பேப்பர்
அப்படி வாங்கி கொடுத்தா போதுமா?
சரிங்க.
உனக்கு நீ எதிர்பார்த்த அளவுக்கு வாங்கி கொடுத்துருவேன்.
ஆமாம், மொதல் பத்து லட்சம் நானும் கொடுத்துருக்குறேங்க.
நான் தான் சொல்லிட்டேன், நீ கொடுத்ததை விட்டுரு, நீ கொடுத்ததை அதை வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி சரி. சரிங்க.
நீ வந்து இப்போ ரெண்டு குழந்தை பிறந்துச்சு, பிறந்தும் இறந்து போச்சு.
ஆமாம், இறந்துருச்சு.
அதனால் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அங்கே பேச்சுவார்த்தை சரியில்லாதனால வாழாவட்டியே வந்துட்டான் வந்துட்டான்ல.
ஆமாங்க. ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி என்னோடய பிள்ளைக்குள்ளது வரணும், நான் கொடுத்த காசு வரணும், நீ கொடுத்ததை தனியாக வாங்கிடலாம், அதை பற்றி கவலைப்பட வேணாம்.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
ஆக மொத்தம் ஒம்பது மாதத்துக்குள்ள உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க.
அதே போல் இன்னும் ஒரு மூணு மாதம் மட்டும் பொறுமையாக இரு, உனக்குள்ள மதிப்பு நான் தேடி வர்ற மாதிரி நான் கருப்பை உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரிங்க சாமி. ப பையனை கொண்டு வந்து பர்மனெண்ட் அனுப்பி
முதல்ல இது ரெண்டுக்கு தான் உத்தரவு.
சரிங்க.
வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு கனிமாலை கொண்டுட்டு வா.
வர்ற வியாழக்கிழமை. சரிங்க.
கனிமாலை கொண்டுட்டு எனக்கு பாட்டில்ஸ் மட்டும் வாங்கிட்டு வா. அதுக்கு வந்து பர்மனெண்ட்டுக்கு உண்டான வேலை அப்புறமா நான் பார்க்குறேன்.
ஆ சரிங்க. சரிங்க.
நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது.
சரிங்க.
இதை கொண்டு எனக்கு நல்ல மதிப்பு மரியாதையுமா வரணும் கருப்பசாமி.
சரிங்க.
எனக்கு மனைவியும் இப்போ இல்லை, அதனால் மகனோட போய் ஒன்றா கடைசி காலத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கைப்படாமல் வச்சிரு.
சரிங்க.
மூணு மாதத்துக்குள்ளே ஒரு மாற்றத்தை நான் கருப்பை உருவாக்கி ஒன்றா இருக்கிற அளவுக்கு நான் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரிங்க. சாமி சாமி வசனத்தில்
கைப்படாமல் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் என்ன பண்ணுற, இதையும் கைப்படாமல் என் பிள்ளைக்குள்ளது வரணும் அப்படின்னு சொல்லி அதையும் கைப்படாமல் வச்சிரு.
ஓ சரிங்க.
நான் கருப்பை கூட வரணும்.
சரிங்க. சரிங்க.
வாங்கிட்டு வந்துட்டியா?
எது முதல்ல
இது இதுக்கு மறுபடியும் வீட்டில் வைக்கிறாங்க.
வீட்டில் வைக்கிறக்கா? குளிக்க வைக்கிறக்கா?
இல்லை, வீட்டில் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கணும்.
உருளைக்கிழங்கு ரெண்டு பேப்பர் புரிஞ்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு கேட்டு ரெண்டு பேப்பர், மூணு அதில் இருக்கிறது. அது
சரி.
சரிப்பா, சரி சரி. மார்கழி முடிஞ்சு தை மூணாம் தேதிக்கு மேலே நீ கம்பெனிக்கு வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிடலாம். இப்போ கார்த்திகை ஜோதிக்கு முன்னாடியே நீ ஒரு மிஷின் வாங்கிடு. முதல்ல ஒரு நமஸ்தை பண்ணிடு. தை மூணாம் தேதிக்குள்ளே கம்பெனிக்கு உண்டான பொருள் எல்லாமே நீ வாங்கிடலாம். சரியா? இப்போ நான் காசு கொடுத்துட்டு போகிறேன், அதில் ஒரு காசை போட்டு ஒரு மிஷின் எடுக்கு. அதுக்கப்புறம் நீ என்னென்ன எடுக்கணுமோ எல்லாம் எடுத்துரு. நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக தொழில் ஓட்டி கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி நேற்றைக்கு வரைக்கும் எப்படின்னு எனக்கு தெரியாது. சரியா? இன்னையிலிருந்து கருப்பசாமி சொல்படி கேட்டு யாரையும் ஏற எடுத்து நான் பார்க்கல, இனிமேல் பார்க்கவும் மாட்டேன். என்ன மீறி தப்பு மே நடந்தால் நான் தப்பு பண்ணுனா எனக்கு வந்து நீ தான் தண்டனை கொடுக்கணும். ஒரு கையும் காலும் வர்றது இல்லாமல் நான் பண்ணிடுவேன். மீறி தப்பு பண்ணுனா தேவையில்லாத ஒரு பேச்சு வார்த்தை போகலாம். நீ இன்னையிலேருந்து சந்தேகம் அப்படிங்கிறது நீயும் எதுவும் பேச வேணாம். என்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு இல்லை, நீ கம்பெனி தொழில் மட்டும் ஏற்பாடு பண்ணு. இன்னையோடு அந்த பேச்சை ரெண்டு பேரும் மறந்துடணும். அதுக்கு மீறி பண்ணுன இங்கே வராமலே உன் மகன் கணவன் வராமல் இருந்தாலும் கூட அடுத்த பன்னெண்டு மணி நேரத்தில் அவனுக்கு என்ன பண்ணணுமோ அன்றைக்கி நான் பண்ணிடுவேன். உனக்கு உன் கண்ணில் தண்ணி வராதில்ல, அதில் மாற்றம் இல்லைல்ல? சரி, இதுதான் கடைசிக்கும் கொடுக்கறது முதலுக்கும் கொடுக்கறது பால். நல்லபடியாக தொழில் ஓட்டி கொடுத்துறேன், வருமானத்தையும் கொடுத்துறேன். இன்னையிலேருந்து உனக்கு குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் கொடுத்துறேன். நான் சொன்னதை மட்டும் சொல்லி குடி. என்ன சொல்லணும்? நான் சொன்ன மாதிரி சொல்லு. நேற்றையிலிருந்து தப்பு பண்ணியிருந்தாலும் பண்ணலைனாலும் மன்னிச்சு
பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல மன்னிச்சு
இன்னையிலிருந்து கருப்பசாமி சொன்னபடி கேட்குறேன். எந்த பெண்ணையும் யாரு கூட ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன் தேவையில்லாமல்.
எந்த பொண்ணும் பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன்.
அதுக்கு மீறி பேசுனா கருப்பசாமி நீ தான் எனக்கு தண்டனை கொடுக்கணும், நான் கொடுக்குற தண்டனை ஏற்றுக்கணும். குடி. நான் எப்பவுமே ஒன் வே ரோடு தான். வெள்ளைக்காரனோட துப்பாக்கியில் குண்டு வச்சு குறி மாறினாலும் மாறுமே தவிர நான் வச்ச குறியில் என்றைக்குமே மாறாது. அதனால வாழ வச்சு கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன். அதில் மிஸ் பண்ணாமல் வச்சுக்க. உனக்கு கம்பெனி ஓனராக்கி வெளியில் நீ நூறு சீட்டு போட்டு பவர் டேபிள் போட்டு வேலை செய்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். நீ ஒரு பக்கம் இன்சார்ஜில் இருந்து இல்லை, அதை விட ரெண்டு மடங்கு உனக்கு நான் வருமானத்தை கொடுத்துறேன் அடுத்த பதிமூணு மாதத்துக்குள்ளே. சரியா? நான் சொன்னபடி இருந்தா. இல்லை அப்படின்னு சொன்னால் மரணத்தில் தாண்டா போய் முடியுமானே இப்பயும் சொல்லிட்டேன். இப்போவே வந்து நமக்கு நிம்மதி இல்லாமல் முழுசாக குடும்பத்தில் வாழலாமா வேணாமாங்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். அப்படித்தானே? அதனால் வெளியில் சொல்லவும் முடியாது, துப்பவும் முடியாது.
நான் பிரச்சனை இன்றைக்கே முடிச்சுட்டேன் மகனே. சரியா? நீ சொன்ன இப்போ என்னோடய பேச்சு மாற மாட்டில, நானும் என் வாக்கில் தவறலை. அந்த நகைக்குண்டான வழி அடுத்த அறுபது நாளில் நான் யாருன்னு காட்டுறேன். சரியா? நகை காணாமல் போயிடுச்சா அது நீ சொன்ன மாதிரி கழட்டி கொடுத்துட்டானா அப்படிங்கிறது அறுபது நாளில் ஒன்று வரம் தரணும், இல்லாட்டி அறுபது நாளில் ஒரு காலை மட்டும் உடைச்சிட்றேன், நீ யாருன்னு பாரு. சரியா? செஞ்சது தப்பு தானே உனக்கு நான் சொல்லிடுறேன். இன்னையோட ரெண்டு பேரும் இந்த பற்றி பேச விடுறோம். என் கேட்டு தாண்டும் போதே மறந்துடணும். ஓடு கருப்பசாமி. சரி சரிப்பா கருப்பசாமி. மறுபடி ஊத்தர விட்டு துருவா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடியும் வத்தலை கொண்டு வச்சு
வத்தால கொண்டு வாங்க. ஒடியாங்க ஒடியாங்க.
வீட்டில் வச்சுருந்தேன்.
தள்ளிடுவாங்க.
கருப்பசாமி. சரி, நீ தான் எனக்கு வேண்டுதல் கொண்டாந்து கொடுத்திட மகனே.
தள்ளிடுவாங்க.
உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். என்னை வந்து வேண்டிட்டு போனேன். வேண்டிட்டு போன மாதிரி நடத்தி கொடுத்தனா நடத்தி கொடுத்துட்டேன்.
இருக்கிறேன்.
அதனால் எனக்கு அருவா அடித்து கொண்டாந்து வச்சுருக்கேன். எனக்கு பாட்டில் எங்க? எடு.